வணக்கங்க. நம்ம kootukudumbam samayalஇல் வந்து பருப்பு மிளகு ரசம் தான் வைக்க போகிறேங்க. வாங்க அதை எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், சீரகம், மிளகு, மல்லி எடுத்துருக்கிறேன். புளி பாருங்கள் இந்த அளவுக்கு எடுத்துருக்கிறேன். ரெண்டு தக்காளி பழம், பூண்டுங்க. இது வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு மூணு பீஸ் எடுத்துருக்கிறேன். பச்சை மிளகா ஒன்று எடுத்துருக்கிறேன். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சீரகம், மிளகு, மல்லி மூணும் வறுத்து பொடி பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சாறு வெந்தயம் போட்டுக்கலாம். வறுத்து சீரகம் மிளகு வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. போட்டுக்கலாம் மிக்சி. கருவேப்பிலை வந்து ஒரு கொத்து, ஒரு பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், பூண்டு, இதெல்லாம் வந்து கொர கொரன்னு வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கடுகு, சீரகம் போட்டுக்கலாங்க. வரமிளகாய் வந்து ரெண்டு போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை, அரைச்சி வச்ச சீரகம், மிளகு இதெல்லாம் வந்து போட்டுக்கலாங்க. தக்காளி பழம் போட்டுக்கலாங்க. இதுலேயே ரசத்துக்கு தேவையான உப்பு, மஞ்சத்தூள் வந்து நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. தக்காளி பழமெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா வணங்கட்டும். வச்சுருக்கிற புளி தண்ணி ஊற்றிக்கலாங்க. துவரம் பருப்பு இது வந்து ஊற்றிக்கலாங்க. நான் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன். பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சம் போட்டுக்கலாங்க. மல்லித்தழை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பராக பருப்பு மிளகு ரசம் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம் வாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். நன்றிங்க.